கல்லாத எளியோரில் உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரில் உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரில் உள்ளம் ஒரு ஆலயமோ, அழகாறு படை வீடு இணையான ஜோதி உன்னை.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்விலே,
இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்விலே,
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்விலே, இணையிலா நின் திரு புகழனை நான் பாட,
இணையில்லா நின் திரு புகழினை நான் பாடேன்.
இணையிலா நின் திரு புகழனை நான் பாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமுமாட,
அன்பு அறநெறியோ அறமும் புறமுமாடே,
அன்பும் அறநெறியும் அறமும் சுரமுமாட, அரகடல் முருகா முருகா உனையடைந்திட வேண்டும் வேல்.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா.
ஆமா, யாருங்க?
ஏய் காவல்.
வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம்.
அடக்கா, ஏய், எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் ஏண்டா அவ்வளவு காலதாமதம்?
அது ஏங்க கேட்கறது, வர வழியில அடிச்சுன்னு மாயிறாங்க.
ஏன் என்ன எங்க வரவே இல்லையா?
ஆமாங்க, எங்க ஊர்ல பெரிய அஞ்சு பேர் பெரிய பயில்வான்.
அஞ்சு பேரு பெரிய பயில்வான்.
ஆமாங்க, பெரிய பயில்வான்.
ஏ எப்படி?
ஆமாங்க, அடிச்சுக்கின்னு மாயிறான், கிட்டுக்கின்னு ஓடுவான்.
ஆ ஆ
பெருத்த ஆலமரம் எங்க இருக்குதோ ஆலமரத்தை கையால பிடுங்கி நுனி அடியை தெரிஞ்சிட்டு ஆலமரத்தை தூக்கி பள்ளி வாழைன்னு வர அவன் பெரிய பயில்வான்.
ஆலமரம் ஆ தரிச்சிட்டு அவன் பெரிய பயில்வான்.
ஆமாங்க, ரெண்டாவது பயில்வான் கிடுக்குன்னு ஏரிக்கார மேல போவான்.
ஏ ஆ ஆ
இந்த கையில அஞ்சு பனைமரமும் இந்த கையில அஞ்சு பனைமரத்தை பத்து மரத்தை தூக்கின்னு தோல் மேல வராங்க.
ஆ ஆ தோல் மலை வரான்.
அவன் ரெண்டாவது பயில்வான்.
ரெண்டாவது பயில்வான்.
மூணாவது பயில்வான் ஆடு மேய்க்கிற தம்பி, பத்து வயசு, ஆயிரம் ஆட்டை கோமரத்தை கட்டி தொங்க விட்டு வராங்க.
ஏ ஏ ஏ ஆமா, தொங்க விட்டுன்னு வரானா கோமணத்திலையா?
ஆ ஆமாங்க.
ஆயிரம் ஆட்டியா?
ஆ
ஏய், என்னடா புழுவுனாலும் கொஞ்சம் பொருந்து புழுவுடா.
அவன் மூணாவது பயில்வான்.
மூணாவது பயில்வான். ஏய் ஆ
நாலாவது பயில்வான். ஒரு ஆயா பேன் பால் பத்துவாங்க.
ஆயா பேன் பார்த்து
அந்த பேனால படுறது கிண வந்து போச்சு.
கீழே உந்து
ஒரு சிட்டுக்குரு தீருமா அரச மரத்துல வச்சுது.
அடடே,
அரச மரம் அடியோட சாயுது.
அரச மரம் அடியோட சாயுது.
ஆமாங்க.
ஏய் ஆமா ஆமா.
அது பேன் எவ்வளவு பெருசு, எந்த அளவு. அந்த பேனை வச்சதும் அரச மரம் அடியோட சாயுதுன்னா அது நாலாவது பயில்வான்.
ஏ ஏ சரி,
ஐந்தாவது பயில்வான் யார் தெரியுமா?
யாரு?
என்னடா அரச மரம் சாயுது அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு முடிய புடுங்கி நாளா கீச்சு அந்த மரத்தை தூக்க முட்டு கொடுத்துட்டாங்க.
ஏ ஏ அடடா. ஏ ஏ
அரச மரம் அப்படியே நிக்குது.
அந்த மூக்கு மயிரில் அரச மரம் அப்படியே நிக்குது.
ஆமாங்க.
ஆ ஆ
இந்த அஞ்சு பேர்ல யாரு பெரிய பயில்வா?
டேய், அந்த ஆலமரத்தை அடியோட தரிசி பல்லு விளக்கு நான் அவன் தாண்டா பயில்வான்.
அப்ப இந்த கையில பனை மரத்துல இந்த கையில அஞ்சு, இந்த கையில புடுக்குறானா அவன் பயில்வா இல்லையா?
ஹேய், அவன் தாண்டா பயில்வான்.
அப்ப ஆயிரம் ஆண்டு குழந்தை கட்டி தொங்க கொடுக்குறான ஒரு பையன், அவன் பயில்வா இல்லையா?
அடே டே டே டேய், அவனை விட இவன் தாண்டா பயில்வான்.
ஒரு பேன் எவ்வளவு பெருசு, எல்லா அளவு.
அட ஆமா.
அரச மரத்துல வச்சுதான் அரச மரம் அடியோட சாயுது.
ஆ ஆ
அப்ப அந்த பேன் பயில்வா இல்லையா?
ஆமாடா, அந்த பெண்ணு தான் பயில்வான்.
என்னடா அரச மரம் சாயுது நுட்டு வழி பார்க்க வந்தானே மூக்கு முடிய புடுங்கி தூக்கி முட்டை கொடுத்தானே அவன் பயிலுவான் இல்லையா?
ஆ ஆ ஆமா, அவன் தான்டா பயில்வான்.
இதுல யாரு தான் பயிலுவான்?
ஆமா, இது யாரு தான் பயில்வான்?
ஒண்ணுதான் கேட்கிறேன், நீ தான் பிரம்மதேவனாச்சே.
ஏய் ஆமா சரி, அந்த மூக்கு மயிர் முட்டு கொடுத்தானே அவன் தான்டா பயில்வான்.
என்னது மூக்கு முடிய புடுங்க ஒரு ஆளை மரத்தை புடுங்க முடியுமா?
அவன் தான்டா பயில்வான். ஆமா. ஆ கொடுக்க முடியாது.
அவன் பயிலுவான் இல்லையா?
என்னதான் சொல்ல வர அப்புறம்?
அதான் ஒண்ணுதான் கேட்கிறேன்.
ஏய்
இந்த அஞ்சு பேர்ல யாரு பெரிய பயில்வான்?
ஏய், அந்த ஆட்டை கோவணத்தில் கட்டினானே அவன் தான்டா பயில்வான்.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏய், எனக்கு தெரியாது, நீ சொல்ற.
உக்கார். நீ யாரு?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவாவா?
ஆ பிரம்மதேவன் இல்லடா, ரஜினி தேவன்.
ஓ பிரம்மதேவா, நீங்க பரவாயில்ல சாமி.
ஏய் பிரம்மதேவன். ஏய் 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 ஆ ஆ ஒண்ணும் கிடையாது,
நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத பொருள் உலகத்துல ஒண்ணு எல்லாம் தெரியும்.
ஆமாங்க.
எல்லாம் தெரியும்.
மச்சான் இவனுக்கு எல்லாம் தெரியுமா?
யார் அவரு?
ஓ ஏச்சி பிரம்மதேவன்டா
அவர் தானே பெருமளை சொத்த பெருமதேவன்.
ஏய்,
நம்மளை படிக்கிறவர்.
அவருக்கு அவருக்கு தெரியுது.
நான் சமைச்சிடுவேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன்.
என்னத்த நான் சமைக்கிறேன்?
நீ சமைக்கிறத
நான் சொன்னேன்
வேற என்னங்க?
சாபம் கொடுத்து விடுவேன்.
ஐயோ எனக்கு சாதம் கொடுத்தா நாங்க சாப்பிடுவோம்.
டேய், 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 ஏய்
இந்தப்பா இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நீ பிரம்மதேவன் தானே?
ஆ ஆமா.
நான் கேட்கிற கேள்வி பதில் சொன்னா போறோம்.
ஆ
ஆமாங்க, கேட்கலாமா?
ஆ
கலெக்டர் ஒருத்தர், கலெக்டர் கலெக்டர் வாங்கிட்ட சொல்றேன், அவன்கிட்ட சொல்லல.
அரே நல்லா கேட்டுக்கடா. ஆ என்கிட்ட கதை சொல்ற? கலெக்டர் ஒருத்தர்.
ஆமாங்க, கலெக்டர் புள்ள, கலெக்டர் புள்ள வக்கீல், வக்கீல் அப்பா சர்ச்சி.
ஆ ஆ கலெக்டர் புள்ள வக்கீலு ஆ
இது என்ன முறை?
இதனுடைய உறவு முறை.
உறவு முறை தெரியணும்.
என்னடா இதுதான் உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உன் கூட இருக்கிறேன்?
விவரமா சொல்ற மாதிரி கலெக்டர் ஒருத்தர், ஆ கலெக்டர் புள்ள, கலெக்டர் புள்ள வக்கீல்.
ஆ கலெக்டரு ஒருத்தர், ஆ கலெக்டர் புள்ள வக்கீல், ஆ
ஆமா, வக்கீல் அப்பா சர்ச்சி.
வக்கீல் அப்பா ஜட்ஜி.
இது என்ன முறை
என்னடா இது? ஏண்டா உனக்கு என்ன தெரியும்?
ஆ? எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உன் கூட இருக்கிறேன்? இந்நேரம் ஃபாரினுக்கு போயிருக்க மாட்டேன்.
ஏய் எனக்கு தெரியாதுப்பா, தெரியாது.
தெரியாது தெரியாதுன்ட்டாரா?
நீங்க ஏங்க
ஓ,
ஏய்
யாரு எல்லாருமே நீங்க தான் படிக்கிறவரு, உங்களுக்கே தெரியல.
ஆமா சரி, இந்த கேள்விக்கு உனக்கு பதில் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
எப்ப?
விடிய விடிய நாடகம் பார்க்கட்டும், கடைசியில் காலையில் சொல்றேன்.
ஆ அப்படியா?
இந்த அஞ்சு பேரு பெரிய பயிலான்றிய.
ஏ ஆ யாரு யாரு?
இந்த அஞ்சு பேர்ல பெரிய பயில யார் தெரியுமா? யார் தெரியுமா? இந்த நாட்டு மக்களை நம்ப வச்சு இவ்வளோ பெரிய புழு புழு ரொம்ப நாங்க தான் பெரிய பயிலும்.
ஆ ஆமா, மா புழு புழு ரெண்டி தான் பெரிய பயிலுவா. நீங்க தானா பெரிய?
ஏங்க பிரம்மதேவ அடிக்கூடாது.
ஆமா, சத்தியமா எழுதி வச்சுக்குது. அடி அடிக்கூடாதுங்க.
இப்பா இல்லடா பிசுக்கு பிசுக்கு போயுது.
ஆ பிசுக்கு பிசுக்குன்னு பிசுக்கு பிசுக்குன்னு விடுறப்ப.
நாடகம் விடுங்க.
ஏங்க விடுங்க, தப்புன்னு விடு அப்படியே.
ஆ அதே வேலை தான் எனக்கு, சப்புன்னு விடுற வேலை தான்.
சரி விடு விடு பட்டுன்னு விட்டுடணும்.
ஏய் இப்பொழுது நான் படிக்கும் தொழிலை செய்து வருகிறேன்.
ஏ படைக்க போறீங்களா?
ஆமா, என்ன படைக்க போறேன்?
மனிதனாவது இந்த நேரத்தில் படைக்க போறீங்க.
பாமர மக்களை படைக்க போறேன்.
ஏங்க ஏங்க யார படிக்க போறீங்க?
ஏய் பாமர மக்களை நான் படைக்க போறேன்டா.
ஏங்க ரொம்ப நாளா எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஜோடி விட மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு ஜோடி பட்டு விடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஜோடி தானே இப்போ பறிச்சு விடுற வரட்டும், வீட்டை பறிச்சு விடுறேன்.
ஆ அதான் பிரம்ம சூத்தா பிரம்மதேவா உட்காருங்க.
என்ன சூத்தா?
பிரம்மதேவன் பிரம்மதேவன்
பிரமதேவன்.
ஏய், அவர் குடும்ப தேவடா.
ஆபத்து சுவாமி, சுவாமி, சுவாமி,
யாரு? தேவேந்திரா.
சுவாமி, ஆபத்து சுவாமி, ஆபத்து வந்துவிட்டது
பிரம்மதேவன் அடிக்கிறான். ஏங்க
ஆபத்தா?
தேவலோகம்.
ஐயோ,
ஏய் ஏங்க யாருக்கு வாய்ப்புட்டு யாருக்கு வாய்ப்புட்டு?
யாரால் உனக்கு ஆபத்து?
ஆபத்துன்றாங்க தேவர்கள் வாய்ப்பு தான்.
என்னடா வா புத்து கை புத்து?
இல்லைங்க ஐயா ஐயா மகேந்திர பூபதி பிரம்மதேவங்களை அடிப்பாரு.
ஏன் அடிச்சது பார்த்தது கிடையாது.
அதுதான் பிசுக்கு.
ஏய், அவருக்கு கோபம் வராது ஐயா.
ஆமா, யாரால உனக்கு ஆபத்து?
அதாவது வாதாபி என்னும் கொடிய அரக்கன் இமயமலை சாரலிலே தவநிலையில் இருக்கின்றான்.
யாரு இது?
அப்படி அவன் தவத்துக்கு மெச்சி அந்த பரமக்கடவுள் அவன் கேட்கின்ற வரத்தை கொடுத்து விட்டால் நேராக பொன்னுலகம் வந்து விடுவான் அந்த படுபாவி. ஆகையினாலே அவன் வரம் பெறாத வண்ணம் தாங்கள் தான் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் சுவாமி, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
நான் காப்பாற்ற வேண்டுமா? எப்படி? என்ன எப்படி காப்பாற்ற வேண்டும் நீ சொல்லுங்க.
ஆமா, அவன் வரம் பெறாத வண்ணம் எப்படியாவது யோசனை செய்து நீங்கள் காப்பாற்றி விட வேண்டும்.
ஆமா, என் மனது மனைவி சரஸ்வதி இருக்கிறாளே, ஸ்ரீமன் நாராயணன் எனது தந்தையை பார்த்தால் அதற்கு வழி கிடைக்கும்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும். நீங்கள் சொன்னபடியே அந்த புண்ணிய புருஷனான ஸ்ரீமன் அந்த பரந்தாமன் அந்த புண்ணிய செயலன் அந்த புண்ணிய புருஷனான ஸ்ரீமன் நாராயணனை பார்க்கலாம்.
ஆமா, ஆ வழி கிடைக்கும்.
இப்பொழுதே வைகுண்டம் செல்லலாம். புறப்பட்டு செல்லுங்கள்.
வல்லவர் அநேகருவே.